Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை அநேக பயங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய வியாபாரத்தின் நிமித்தம் ஒரு பயம், படிப்பின் நிமித்தம் பயம், எதிர்காலத்திற்கு குறித்து பயம், குடும்ப வாழ்க்கையில் ஒரு பயம் இருக்கலாம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த பயமாக இருக்கட்டும், மரண பயங்கள், வியாதி நிமித்தம் பயங்கள், என் அன்பான தேவ பிள்ளைகளை, எந்த பயங்களாக இருந்தாலும் கர்த்தர் இந்த கால வேளையில எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி உங்களை ரட்சிக்க போகிறார். சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லுகிறது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, கர்த்தரை நோக்கி நாம் தேடும் பொழுது, கர்த்தர் நம்ம எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிறாராம். எத்தனை வருஷம் ஆண்டவரை தேடி இருக்கிறீங்களே, ஆண்டவருக்கு உண்மையா இருந்திருக்கிறீங்களே, ஆண்டவரை நோக்கி ஜெபித்து இருக்கிறீங்களே, ஆண்டவர் உங்களை எப்படி கைவிடுவார் சொல்லுங்க? உங்க பிள்ளைய நீங்க கஷ்டப்படும் போது விட்டுருவீங்களா? உங்க பிள்ளை வேதனைப்படும் பொழுது விட்டுருவீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி விட போறார். ஏன்னா அவர் தான் உங்க அப்பா. உங்க அப்பா உங்களுக்கு பயத்தை கொடுக்கல. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு சொல்லுது, கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பெலனும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லுது இல்லையா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எந்த பயமா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க போகிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யாரெல்லாம் பயத்தில் இருக்கிறார்களோ அந்த பயத்தை இந்த நாளில் அந்த இந்த நாளிலே அவர்களை விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா பயங்களும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா தீங்குக்கும் கர்த்தர் நீர் விலக்கி காத்தருளும். எல்லா பில்லி சூனிய கட்டுகளாக இருந்தாலும், மந்திர தந்திர ஆவிகளாக இருந்தாலும், எந்த ஆவிகளாக இருந்தாலும் ஆண்டவரே அவர்களை பயமுறுத்துகிற, ராத்திரியில தூங்க முடியாதபடிக்கு ஆண்டவரை பயமுறுத்துகிற எல்லா ஆவிகளும் இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாக்கி அவர்களை விடுதலையாக்குறான்ப்பா. இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினால் விடுதலையாக்கப்பட்டதுக்காய் நன்றி. நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை, மறந்துடாதீங்க. ஆண்டவர் உங்களை எல்லா பயங்களிலிருந்து விடுதலையாக்கிட்டாரு. சந்தோஷமா இருங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.